ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் சீமானுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள சின்னம் இதுதான் எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் தொடர்ச்சியாக வந்து ஒரு ஐந்து வருடங்களுக்கு மேலாக மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை இந்த தமிழ்நாடு அரசியலை நம்மால் பார்க்க முடிகிறது. அதற்கு காரணம் முழுக்க முழுக்க அரசை எதிர்த்து அவர்கள் செய்யக்கூடிய விமர்சனம், மக்களுக்கு ஆதரவாக நிற்பதால் வரக்கூடிய வழக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்க பிரச்சனைகளை நாம் தமிழர் கட்சி சந்தித்து வருகிறது. அதில் மிக முக்கியமான பிரச்சனை, எலெக்ஷன் நேரத்தில் அவர்களுக்கான சின்னம் என்ன அப்படின்னு தேர்ந்தெடுக்கிறதுல ஒரு மிகப்பெரிய குழப்பமும், மக்களிடம் அதை கொண்டு போய் சேர்ப்பதற்கான நாட்கள் அவகாசமும் அவர்களுக்கு கிடைக்காத அளவிற்கு ரொம்ப கடினப்பட்டு அவர்களது வேலைகளை செய்து வருகிறார்கள். தற்போது நாம் தமிழர் கட்சியுடைய வழக்கறிஞர் பாசறையிலிருந்து வெளிவந்துள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சிக்கு புலி சின்னமும் ஏறு உழும் விவசாய சின்னமும் கேட்டிருந்தாங்க. அதற்கு தேர்தல் ஆணையம் தர முடியாதுன்னு மறுத்திருக்காங்க. மறுப்பதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, புலி சின்னம் அப்படிங்கிறது வந்து ஒரு உயிரினங்களை வந்து நாங்கள் சின்னமாக அறிவிக்க முடியாது, அது ஒரு எங்களது முடிவு அப்படிங்கிற மாதிரி தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே இந்த மாதிரி சொல்லும்போது அப்போ யானை சின்னத்தை எப்படி நீங்கள் அங்கே யூபியில் இருக்க ஒருத்தவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம் பிஎஸ்பிக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சுருந்தாங்க. ஆனால் இம்முறை தேர்தல் ஆணையம் வந்து முடிவாக இதை பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு வழக்கறிஞர் பாசறையிலேருந்து சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா, ஏறு உழும் விவசாய சின்னம் நாங்கள் கொடுக்கலாம், ஆனால் அது வேறு ஒரு பார்ட்டியுடைய அப்படி அவர்களது சாயல் ஒத்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறதால அந்த சின்னத்தை தர முடியாது அப்படிங்கிற மாதிரி மறுத்துருக்காங்க. இவங்க கேட்ட இரண்டு சின்னத்தையும் மறுத்துருக்காங்க. அதை தவிர்த்து லிஸ்ட்டில் இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி போட்டிகிட்டு இருக்காங்க இல்லையா, இரட்டை மெழுகுவர்த்தி, கரும்பு விவசாயி, அப்புறம் மைக் சின்னம் அப்படின்னு இதிலேருந்து ஏதாவது ஒரு சின்னம் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா நிச்சயம் நம்ம அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படிங்கிறதால இதை எடுத்து கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிறதால கரும்பு விவசாயி சின்னத்தையே நாம் தமிழர் கட்சி கோரியிருக்காங்க. அதனால் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அவங்க கரும்பு விவசாய சின்னத்தில் தான் நிற்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. இன்னும் எதுவும் அதிகாரப்பூர்வமாக வரவில்லை என்றாலும் வழக்கறிஞர் பாசறைகள் வந்து முன்னெடுக்கக்கூடிய நிகழ்வு இதுவாகத்தான் பார்க்கப்படுகிறது. அதனால் தற்போது நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் என்பது கரும்பு விவசாய சின்னமாக இருக்கும் அப்படின்னு அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகிறது. மிகப்பெரிய அளவில் ஏற்கனவே கொண்டு சேர்த்த ஒரு சின்னம் அப்படிங்கிறதால இதை ரொம்ப இலகுவாகவே மக்களிடம் கடத்திட முடியும் அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.